பார்த்தீங்களா, போட்டு பெனை பெனை எவ்வளோ தண்ணி வருது பார்த்தி தெரியுது உங்களுக்கு. பாருங்கள், கையில் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஆயிலில் விட்டு அப்படியே விழுகணும் ஆயிலுக்குள்ளே. நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். உங்களுக்கு இந்த பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு அப்படின்னா லைட்டாக அப்படியே இளம் சிவப்பு கலரில் வரும். பார்த்தீங்கன்னா கலர் மாறி அப்படியே வருங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை ஸ்டைலில் ஒரு வெங்காய பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். வெங்காய பக்கோடா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியும் கூட. இது ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு வெங்காய பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம ஆனியன் பக்கோடாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இப்படி பிச்சு வச்சிருக்கேன் பாருங்கள். தனித்தனியாக உதுத்தி வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி உதுத்தி வச்சுக்காங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாவு எடுத்துக்கிறேங்க. கடல் மாவு வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கப்படுத்திருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவும் அரைக்கப்படுத்திருக்கிறேங்க. இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா மூணையும் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூன் தேவைப்படுங்க. காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஸ்பூனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் தேவைப்படுங்க. 4 பெரிய வெங்காயத்துக்கு 2 ஸ்பூன் தேவைப்படுங்க. பாருங்கள், அது கூடவே 7 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க. அது கூடவே பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிற பாருங்க. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், முதல்ல தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்தா பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணுங்கள். இதோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெங்காயத்துலேருந்தே நல்லா தண்ணி விடுங்க. நான் மாவு போட்ட பிறகு தேவைப்பட்டால் தெளிச்சுக்கலாம் தண்ணியை. பார்த்தீங்களா, போட்டு பெனை பெனை எவ்வளோ தண்ணி வருது பார்த்தி தெரியுது உங்களுக்கு. பாருங்க, இப்போ பாருங்கள், தட்டி வச்ச பூண்டு சேர்த்திக்கலாங்க. நான் அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், அது கூடவே அரிசி மாவு அரை கப் எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஆயில் சேர்த்திட்டு தேவைப்பட்ட தண்ணி சேர்த்திக்கலாங்க. நாம் இதில் மாவு போடுறத பொறுத்து தாங்க இருக்குது. மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா தண்ணி தேவைப்படும். மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டோம் அப்படின்னா தண்ணி தேவைப்படாது. பாருங்கள், இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு போட்ட மாவெல்லாம் பாருங்கள் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க மேலே.
பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி போடக்கூடாதுங்க, இது கெட்டியாக தான் போடணும். பாருங்கள், கையில் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஆயிலில் விட்டால் அப்படியே விழுகணும் ஆயிலுக்குள்ளே. இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. வாங்க, இப்போ ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணிவிட்டு நம்ம பக்கோடா போட்டு எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ வெங்காயத்துள்ள போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விடுங்க. இப்படி குட்டா போட வேண்டாம். இப்படி கை வச்சு இப்படி பிசுக்கி விட்டீங்க அப்படின்னா பாருங்க, அழகாக உளுந்துரும் உள்ள. எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டு விட்ருங்க. வெங்காயத்தை போட்டு அப்படியே போட்டுருங்க. போட்டு நம்ம கிளற வேண்டாங்க. கிளந்தீங்க அப்படின்னா பூரா தனித்தனியாக பிஞ்சிருங்க. நம்ம பிய்யாமல் அப்படியே மசாலாலாம் உதிராமல் வரணும் அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அதுவே சொல்லு நமக்கு திருப்பி போடு அப்படின்னு சொல்லி சொல்லு. பாருங்கள், இந்த சைடில் ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா, இந்த சைடில் பாருங்கள் அழகாக திருப்பி போடல இப்போது. ஆனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போட முடியாது. இது இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். இது முதல் போட்டது, இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக போட்டது. இப்போ திருப்பி போட்டுடலாம். உங்களுக்கு இது பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு அப்படின்னா லைட்டாக அப்படியே இளம் சிவப்பு கலரில் வரும். பார்த்தீங்கன்னா கலர் மாறி அப்படியே வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் நமக்கு வெந்துருச்சு அப்படிங்கிறது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவும் கடலை மாவும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி கெட்டியாக வருங்க உங்களுக்கு. கடையில் இந்த நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்வீட் கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கோடா வாங்குவோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து அதிகமாக போடுவாங்க. இந்த கடலை மாவு, இந்த அரிசி மாவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போடுவாங்க. அதனால தான் அந்த பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திடு குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிலுவைகள் படைக்கிட படபட என்னும் தேகம் தோன்றுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திடு குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண்பட்ட மாயம், கை வைக்க தானாக ஆறும் செந்தீன்கள். லிரிக்ஸ் தெரியல எனக்கு.
லிரிக்ஸ்னா
லிரிக்ஸ்னா என்ன லிரிக்ஸ்னு உனக்கு தெரியலையா? 7th standard படிக்கிற நீ. வார்த்தைகள் ஏசாமி அந்த வீட்டுக்கு போகிறேன்னு.
அந்த வீட்டுக்கா?
ம்.
சரி, பக்கோடா செய்யுங்க.
பக்கோடா
சரி, நான்
சொன்னேன் பார்த்தீங்களா, செவந்து வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் அது, செவந்து வர்ற ஸ்டேஜ். இங்கே பாருங்கள் எப்படி செவந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இருந்தது அப்படின்னா கருகிருங்க. எடுத்துடலாம் நம்ம இப்போது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள் நம்ம பக்கோடா. ஆனியன் பக்கோடா எப்படி செய்யணுங்கிறது பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க ஒரு 10 நிமிஷத்தில். நம்ம ஆனியன் பக்கோடாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இப்போ. ரொம்ப மொறு மொறுன்னு நம்ம ஆனியன் பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.